என் புள்ள மறுபடியும் கனவு காண உட்காந்துட்டான். கார்த்திக்.
ம், சொல்லுங்கம்மா. நீங்க பேசுனதை கேட்டுட்டு தான் இருக்கிறேன். நான் கனவெல்லாம் காணலம்மா.
சரி சரியா, சரி இந்த கார்த்திக்.
என்னம்மா இது?
இது உனக்கு இல்ல, என் மருமகளுக்கு.
ம், பாரா. ம், என்ன இருக்கு தெரிஞ்சுக்கலாமா?
அப்புறம் உனக்கு தெரியாமலா? புடவை இருக்குடா. அவளுக்கு சுடிதார் தான் எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு சைஸ் தெரியாது பத்தியா. அவ நெட்டையா குட்டையா குண்டா ஒல்லியா எதுவுமே தெரியல. ஏன் பேரே தெரியல, பேரே சொல்ல மாட்டேன் நீனு. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுவும் தெரியாது இல்லையா? ஆனா சாரினா எல்லாருமே கட்டிக்கலாம்ல, அதனாலதான் அவளுக்காக நான் சாரி ஒன்று எடுத்தேன். இதை எடுத்து போய் கொடு.
ம் ஆ, ம், கலக்குறீங்க போங்க.
என்னடா இப்படி இருக்க? நீ ஊர்ல இருந்து போற, அவ உன்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாளா நமக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க இவங்கன்னு?
ம், அவ எதிர்பார்க்க மாட்டாமா. ஏன்னா அவளுக்கு நான் எது வாங்கி கொடுத்தாலும் வாங்கவே மாட்டா அவ. ஏ கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவா? ஐயையோ, எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது, அம்மா கிட்ட பதில் சொல்ல முடியாது, அதனால வேணாங்க வேணாங்கன்னு வாமா.
இதை எடுத்துட்டு போ, கண்டிப்பா வாங்குவா பாரு.
அது எப்படிம்மா சொல்றீங்க வாங்குவான்னு?
உங்க மாமியார் கொடுத்ததுன்னு நீ சொல்லு, அப்ப கண்டிப்பா என் மருமக வாங்கிப்பா. சரி, அப்படியும் அவ பயந்தானா இன்னொரு வழியும் வச்சிருக்க. முதல்ல இதை எடுத்துட்டு போய் கொடு அவகிட்ட. அவ என்ன சொல்றான்னு பாத்துக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. அப்புறமா அந்த வழிய சொல்றேன், சரியா?
ம், சரி வனஜா, ம், பார்த்துக்கலாம்.
சரி, இப்படியே பேசிட்டே உட்காந்துட்டு இருந்தா எப்படி? டைம் ஆகலையா? அங்க வேற என் மருமக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நீ கிளம்பு கிளம்பு. அப்புறம் அமிர்தாவுக்கும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் கௌதம் மாப்பிள்ளைக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு பிடிக்கும்ன்ற பலகாரம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். அப்புறம் உனக்கும் வச்சிருக்கேன். மறக்காம சாப்பிடு, என் மருமகளுக்கும் கொடு, சரியா?
போதும் போதும் வனஜா, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசு. அப்பப்பப்பா, மருமகன் சொன்னாலே போதுமே, முகத்துல பெட்ரமாஸ் லைட்டே எரியுது. ஓ.
சீ போடா. அப்புறம் எங்களுக்கெல்லாம் சீக்கிரம் மருமக வர வேணாவா? அதான் அப்படி ஒரு சந்தோஷம்.
ம், கொஞ்சம் பொறுமா. இப்போதான் அவ ஸ்கூல் முடிச்சிருக்கா, இப்போ காலேஜ் ஜாயின் பண்ண போறா. அதுவும் படிச்சு முடிச்சிட்டோம். அப்புறம் சல்லுன்னு கூட்டிட்டு வந்துடுறேன் நம்ம வீட்டுக்கு. போதுமா?
நல்லா படிக்கட்டும்டா. அவளை படிக்க சொல்லு, நீ டிஸ்டர்ப் பண்ணி விட்டுறாத அவளை. அவ நல்லா தான் படிப்பா, நீ தான் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும் அவளை.
ஓய் வனஜா, என்ன உன் பிள்ளைய பார்த்து நீயே எப்படி சொல்ற? ம், எவ்வளோ டீசெண்டாக இருக்கேன் தெரியுமா?
சும்மா சொன்னேன்டா, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாது. சரி கார்த்திக்.
ம், ஆமாம்மா, டைம் ஆயிடுச்சு. சரி கிளம்புறேன், பாய்மா. அம்மா, அப்பா எங்கம்மா இருக்காங்க?
வாப்பா, கீழே தான் இருக்காங்க, ஹாலில் இருக்காங்க. வா, சொல்லிட்டு கிளம்பலாம்.
ம், ஓகேம்மா. என்ன உடம்ப பார்த்துக்க சொல்லிட்டு வனஜா, நீ உன் உடம்புக்கு எடுத்துக்கூடாது. உன்னையும் நீ பார்த்துக்கணும், அப்பாவையும் பார்த்துக்கணும், சரியா?
அதெல்லாம் எனக்கு தெரியும்டா. நீ போய் முதல்ல என் மருமகளை நல்லபடியா பாத்துக்க.
அப்ப என்ன யார் பார்த்துப்பாங்கம்மா?
உன்னை என் மருமக பாத்துப்பாடா.
ம், அது என்னமோ கரெக்டு தான். சரி வனஜா, டைம் ஆயிடுச்சு. பாய் செல்லக்குட்டி.
ம், பாய்டா. பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணணும், ஓகேவா?
கண்டிப்பா பண்றேம்மா ஃபோனு. ஓகேவா? பாய்.
எப்பா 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 எப்பா, அங்க அவர் கனவு காண்டுட்டு இருக்காரு, இங்க இவ கனவு காண்டுட்டு இருக்கா. இந்த லவ் பண்ணாலே இப்படிதான் போல இருக்கு. நமக்கு வெறுப்பேறுதுப்பா. இந்தா வந்து இருக்கு, இரு உனக்கு. ஏட்டி ஏட்டி ஈ குச்சி. ம், சொல்லுடி அக்கா. என்னடி ஈ குச்சின்னு சொல்ற? என்கிட்ட சண்டை போடுவேன்னு பார்த்தா சொல்லுடி அக்கான்னு பொறுமையா சொல்ற. அப்படிலாம் ஒன்றும் இல்லடி அக்கா, சொல்லு. எக்ஸாம் நல்லா எழுதிருக்கியா இல்லையா? நான் அதெல்லாம் சூப்பரா எழுதியிருக்கேன். அப்புறம் எதுக்கடி உம்முன்னு இருக்க? என்ன என்ன இன்னும் உன் ஆள் வரலன்னு நினைச்சு உம்முன்னு இருக்கியா? அவர் வரலங்கிறத விட அங்க ப்ராப்ளம் என்ன ஆச்சுங்கிறது தாண்டி எனக்கு தெரியல. அரவிந்த் மாமாவும் ஒன்றும் சொல்ல மாட்றாங்க. அவங்களும் என்கிட்ட எதுவும் சொல்லலை, நேரா வந்து சொல்றேன்னு சொல்லிட்டாங்க. ஏய் இங்க பாரு, அதை பத்திலாம் நீ கவலைப்படாத. இவர் பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, இவர் அந்த ப்ராப்ளத்தெல்லாம் சூப்பரா சால்வ் பண்ணிருவாங்க. என்ன நீனு விட்டு தள்ளு, அதை பத்திலாம் கவலைப்படாத. சரி, இப்போ எப்போ வரேன்னு சொல்லியிருக்காரு உன் ஆளு? ம், நாளன்னைக்கு தான் வருவாங்களாமா. நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணணும், அப்புறம் நாளன்னைக்கு தான் வருவார். ஓ மேடம், இப்போ அதுக்கு தான் ஃபீல் பண்ணுறீங்க போல இருக்கு. ம், கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, வந்துருவாங்க உங்க ஆளு. சீ போடி அக்கா, அதுவும் ஒரு ஃபீலிங் தானேடி. அவரையும் பார்க்கணும், பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சான்னு கேட்கணும்ல. ம், நம்பிட்டேம்மா நம்பிட்டேன். ஏட்டி அம்மா வரா, அமைதியா இருடி அனன்யா. அம்மாவா? ம், சரிடி அக்கா. என்னம்மா இவ்வளோ வேகமா வர என்ன? ம், உங்களை தான் அங்கே இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு ஒரு குரல் கொடுக்குறீங்களா? நான் தான் வரணும்னு இருக்கிறீங்களங்க. சரிம்மா சரிம்மா, டென்ஷன் ஆகாது டென்ஷன் ஆகாது. சொல்லு சொல்லு, என்ன என்ன என்ன? ம், உனக்கு இருக்கிற மாதிரி நக்கல் வேற யாருக்கும் இருக்காதுடி. தேங்க்யூம்மா. ம், உன்னை திட்டினாலும் நீ சிரிச்சுக்கிட்டே தான் இருப்ப, எனக்கு தெரியும். சரி, அதை தூக்கி போடுங்க. சரி, ரெண்டு பேரும் நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ அமிர்தா வீட்டுக்கு போயின்னு இருக்கேன் நான். நீங்க நைட்டுக்கு வேலைக்கு பாட்டிக்கும் மாமாவுக்கும் தோசை சுட்டு கொடுத்துருங்க ரெண்டு பேரும். கொஞ்சம் சிங்கில் கொஞ்சம் போல பாத்திரம் இருக்கு, அதையும் தேய்ச்சி போட்டுருங்க சரியா? என்னமோ இப்போ எதுக்குமா அமிர்தாத்த வீட்டுக்கு போற? 6 மணி மேல ஆயிடுச்சு, இனி போய் நீ என்ன பண்ண போறாங்க? இல்ல பிள்ளைகளா, கொஞ்சம் பலகாரம் எல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. அமிர்தாவை அப்பவே கூப்பிட்டு விட்டா, சரி போய் கொஞ்சம் போல செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறேம்மா. என்னம்மா திடீர்னு பலகாரம்லாம்? தீபாவளி கூட அடுத்த மாசம் தானே வருது, இப்பவே பலகாரத்தை செஞ்சு தீபாவளிக்கு வச்சு சாப்பிடுவாங்களா? தீபாவளிக்கு இல்லடி பலகாரம்லாம், நாளைக்கு கார்த்தி தம்பி ஊர்ல இருந்து வராங்களாமா, அதனால கொஞ்சம் போல பலகாரம்லாம் செய்யணும்க்கா, வாங்கக்கா, அப்புறம் நாளைக்கு பிரியாணி செய்யலான்னு இருக்கேன், அதுக்கும் கொஞ்சம் வந்துருங்கக்கான்னு கூப்பிட்டு விட்டாமா அவ. ஓ ஓகே ஓகே, அப்ப ஜாலி தான் ஒரு மேடம்க்கு. ஏட்டி அக்கோ, என்னடி சொல்ற, யாருக்குடி ஜாலி?
ஓ சாரி சாரி சாரி, அது இல்லம்மா, அமிர்தாத்தைக்கு தாம்மா சொன்னேன், அவங்களுக்கு தான் ஜாலின்னு. <laughs> என்னத்த பேசுறீங்களோ நீங்க, போங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏமா அவர் ஊர்ல இருந்து வர்றது உனக்கு ஜாலி இல்லையா? எனக்கே அந்த தம்பி ஊருக்கு போனது ஒரு மாதிரி தான் இருக்கு. இத்தனை நாள் இங்க இருந்துட்டு திடீர்னு ஊருக்கு போயிடுச்சேன்னு எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஓ, மரும் புள்ள ஊருக்கு போனோடனே மாமியாருக்கு வருத்தமாயிடுச்சு. மாமியாரே வருத்தப்படுறாங்கன்னா அப்ப இங்க சொல்லவே வேணாமே. என்ன செய்வ, தலையை குனிஞ்சிட்டு யோசிச்சுட்டு இருக்கா? ஏட்டி என்னடி யோசிச்சுட்டு இருக்க? <laughs> அது ஒண்ணும் இல்லம்மா, அவர் ஊருக்கு போனது உனக்கே மன வருத்தமாச்சு. என்ன மேடம்க்கு கஷ்டம் எங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன அவர் தான் வந்து சாமான் தேய்ச்சி தர போறாரா, துணி துவச்சி தர போறாரா உனக்கு? அவர் ஊருக்கு போனதுக்கு நீ வருத்தப்படுற? ஏட்டி அப்படி இல்லடி, அந்த பிள்ளை இங்கனுக்குள்ளாரையே சுத்திக்கிட்டு இருந்தது, நல்லா பேசும், நல்லா பழகும் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை ஊருக்கு போனாக்கா ஏன் நமக்குலாம் வருத்தமா இருக்காதா என்ன? ரைட்டு, அனன்யாவோட மேட்ரு கிளியர். அம்மாவுக்கு பையனை பிடிச்சிருச்சு. விடு அனன்யா, இனிமே உன் காட்டுல தான் மழை. Enjoy enjoy. இந்தா மறுபடியும் கவுந்துக்குனா பாரு, என்னதான் அவளுக்கு பிரச்சனைனே தெரியல. அது இல்லம்மா, இப்ப போய் நீ என்ன பலகாரம் செய்வேன்னு நான் யோசிச்சேன். என்ன செய்ய போறீங்க? <laughs> பெருசா ஒன்றும் இல்லடி, குலாப் ஜாமுன் செய்ய சொன்னாடி அவ. அப்புறம் வேற என்னமோ ஸ்வீட் சொன்னாலே, ஆ போலி போலி செய்ய சொன்னா, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெருசா இல்லம்மா, இதுதான் கொஞ்ச நேரத்துல செஞ்சு கொடுத்துட்டு வந்துருவேன். சரிம்மா, அப்ப செஞ்சு கொடுத்துட்டு நமக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்துரு, மறந்துட போற. குலாப் ஜாமுன் வேணுமா? கண்டிப்பா, அதெல்லாம் கவனமா இரு. உனக்கு வேற வேலை இல்ல. சரி எம்மாடி அனன்யா. ஆ சொல்லுமா. சொன்னது புரிஞ்சுதா? மாமாக்கும் பாட்டிக்கும் தோசை ஊத்தி கொடுங்க, நீங்களும் ஊத்தி சாப்பிடுங்க. அம்மா வர கொஞ்சம் நேரமானாலும் ஆகும், சரியா? சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போயிட்டு வாங்க. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். ஏட்டி அக்கா பாருடி, அப்ப அவங்க என்கிட்ட பொய் தானடி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வராங்களாண்டி, ஆனா என்கிட்ட நாளைக்கு தான் வருவேன்னு சொன்னாங்க. ஏ மண்டே மண்டே, உன்னால இதை கூட புரிஞ்சுக்க முடியலையா? அவங்க உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு நாளைக்கே வந்து நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மேடம்க்கு வைக்க வந்துச்சோ? அப்படிலாம் இல்ல, ஆனாலும் ஒரு சந்தோஷமா இருக்கு, ஏன்னா நாளைக்கே வராங்கல்ல அவங்க. போதும் போதும்டி, நகத்தை கடிச்சு எடுத்துறாத, தலையை கொஞ்சம் நிமிரு. சரிடி அக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுடி. என்ன, நாளைக்கு நீங்க அவங்கள பார்க்கணும் அதானே, அதுக்கு இவ ஏற்பாடு பண்ணணும் அதே தானே? ஆமாண்டி அக்கா, அவங்க எனக்காக சர்ப்ரைஸா வராங்கல்ல, அப்ப நானும் அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்கு சர்ப்ரைஸா போய் நின்னா நல்லா தான் இருக்கும். ஆனா அவங்க எந்த ஸ்டேஷன்ல வந்து இறங்குவாங்கன்னு தெரியாது, என்ன ஏதுன்னு தெரியாம நம்ம எங்கன்னு போய் நிக்கிறதுடி. ஆமால, என்ன பண்ணலாம்? அது சரிடி, லவ் பண்றவங்க எல்லாரோட மூளை ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், ஆனா ஐடியா சொல்றவங்களோட மூளை மட்டும் குழப்பிக்கினே இருக்கணும் இல்லையா? <laughs> அப்படி இல்லடி அக்கா, நீனா நல்லா ஐடியா சொல்லுவ, அதாண்டி கேட்டேன். இரு இரு வரேன். இப்போ எப்படி அவங்க வர்றது அரவிந்த் மாமாக்கு தெரியாம இருக்காது. ஆனா அரவிந்த் மாமா தான் உங்ககிட்ட சொல்லாம இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வா, ஃபர்ஸ்ட் போய் அரவிந்த் மாமாவை கரெக்ட் பண்ணுவோம். எந்திரி எந்திரி எந்திரி. ஆமாண்டி நிம்மி, கரெக்ட், அரவிந்த் மாமாக்கு தெரியாம இருக்காது, ஆனா அவங்க தான் சொல்லல. சரி வா வா போலாம். அடிப்பாவி, என்ன வேகம்! சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு விக்கிக்கும், செத்துரு வேண்டி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடினா கூட போக மாட்டா. இப்ப என்ன ஒரு வேகம்!
நடத்துங்கடி, நடத்துங்க நடத்துங்க. அது சரி, கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள சிட்டா பறந்துட்டாலே. சரி போ நம்மளும். ஏட்டி அனன்யா நில்லுடி, நானும் வரேன். வாடி வாடி, நான் வந்து தானே இருக்கேன், வா. மாமா மாமா, ஐயோ அரவிந்த் மாமா. இவன் காட்டு கத்து கத்துனாலும் அந்த ஆள் திரும்ப மாட்டான். ஏன்னா அவனும் கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சி போய் தானே அலையிறான். என்ன பண்றது, நம்ம வீட்டுல ஆளாளுக்கு பைத்தியம் பிடிச்சி அலையுது. ஐயோ கடவுளே. மாமா.
ஆ சொல்லு அனன்யா, என்ன எப்போ வந்தீங்க?
அது ஒண்ணும் இல்லை மாம்சே, நீ கொஞ்சம் பிரேக் விட்டு பிரேக் விட்டு பேசாம கரெக்டா பேச பார்க்கலாம்.
ஏய் வாண்டே சொல்லு, நீங்க திடீர்னு வந்தோடனே என்னவோ ஏதோ நினைச்சிட்டேன். என்ன சொல்லுங்க, ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க ஒன்னா?
அனன்யா இப்படி வா, நான் பேசுறேன் மாம்ஸ் கிட்ட.
என்ன என்ன வேணும் பொதர் மண்டைக்கு?
இந்த புதர் மண்டைக்கு வேண்டாம், அந்த ஈ குச்சிக்கு தான் வேணுமா.
என்ன வேணும்? என்னம்மா அனன்யா வேணும்?
எங்களுக்கு ஒரு உண்மை தெரியணும்.
என்ன உண்மை?
அந்த கார்த்திக் சார் என்னைக்கு வராங்க?
அவன் நாளன்னைக்கு வந்துருவான்.
ஓ, நாளன்னைக்கு வந்துருவாராமா? ஏன் மாம்சு இப்படி புழுவுற? அவர் நாளைக்கு காலையில இங்க வந்துருவாராமா. நாங்க விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டுட்டோம்.
என்ன சொல்ற நிம்மி? எப்படி உங்களுக்கு தெரியும்?
போதும் மாம்சே, கொசு ஈ எல்லாம் உள்ள போயிட்டு வெளில வருது பாரு, வாய மூடு.
இல்ல நிம்மி, உங்களுக்கு எப்படி தெரியும்? அனன்யா, உனக்கு யாரும்மா சொன்னது? கார்த்திக் சொன்னானா?
அவர் சொல்லிட்டு தான் மாதிரி வேலை பார்ப்பாரு. அவர் என்கிட்ட நாளன்னைக்கு தான் வரேன்னு சொன்னாரு. அவர் ஒன்றும் சொல்லல, அம்மா தான் சொன்னாங்க நாளைக்கு அவர் வராராமே.
என்னது அத்தை சொன்னாங்களா? ஆமா, அத்தைக்கு எப்படி தெரியும்?
யோ மாம்சே, ஓ யானை கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இங்க பேர். அவர் நாளைக்கு காலைல வராராமா. அமதாத்தா வீட்டை ஏதோ பலகாரம்லாம் செய்ய சொன்னாங்களாமா அவருக்காக. அதனால அம்மா ஹெல்ப் பண்ணதுக்கு போயிருக்காங்க. அங்க போகும்போது என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு போனோம்ல, அப்படி சொன்னும்போது தெரிஞ்ச டீட்டெயில் தான் இந்த டீட்டெயில். போதுமா? ஸோ அம்மா வள வளன்னு கேள்வி எல்லாம் கேட்காத.
அம்மா போதும் வாண்டே, காது வலிக்குது எனக்கு, மூச்சு விடாம பொறிஞ்சு தள்ளுற.
சரி சரி, இப்போ அது விஷயம் இல்லை. இப்போ நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா,
எதுக்கு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்? என்ன விஷயம்?
மாமா அவர் வர்றது எப்படி எனக்கு தெரியாதோ அந்த மாதிரி அவர் வரும்போது நான் அவரை பார்க்கணும் மாமா, அங்கே இருக்கணும், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க மாமா. அதே மாதிரி நான் வந்து நிற்கிறது அவருக்கு தெரியக்கூடாது மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
எப்படிம்மா இப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆனா நல்ல ஜோடிதான், ஜாடிக்கேத்த மூடி ரெண்டு பேரும் பாத்துக்குங்க.
என்ன மாமா, ஏன் ஏன் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, காலையில அவன் வரும்போது உன்னை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு சொன்னான். அதனால உன்னை எப்படியாவது பக்கத்து ஊருக்கு மட்டும் கூட்டிட்டு வந்துட சொன்னான். நல்ல ஜோடிதான் போங்க.
சரி சரி மாம்சே, நீயே கண்ணு வச்சிடாத. சரி, இப்போ எப்படி நாளைக்கு காலையில நீ அனன்யாவை கூட்டிட்டு போவ? அம்மா கிட்ட நீ என்ன சொல்லுவ?
ஏ வாண்டே, இதுக்கெல்லாம் நான் எப்பயோ ஒரு பிளான் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ம், அப்படியா? என்ன பிளான் மாம்சே?
நாளைக்கு உன் ஃப்ரெண்டு வேணிக்கு பர்த்டேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ம், ஆமா. அவ பர்த்டேக்கும் உன் பிளானுக்கும் என்ன மாம்சே சம்பந்தம்? அதை சொல்லு முதல்ல.
ஏ மரமண்ட, பிளானே அதுதான். நாளைக்கு உங்க ரெண்டு பேரையும் வேணியோட பர்த்டேக்கு கூட்டிட்டு போறதா சொல்லி பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போக போறேன். ஏன்னா அனன்யா மட்டும் நான் கூட்டிட்டு போக முடியாது பார்த்துக்க. அப்பதான் அதனால என் தலையெழுத்து உன்னையும் சேர்த்து தான் இழுத்துக்கிட்டு போகணும், வேற வழி இல்லைல்ல.
ஓ, அப்படியா மேட்ரு? ஆனா இதுல என்ன ஒரு கொடுமை தெரியுமா மாம்சே? அவ அவன் போதைக்கு நம்ம ஊருக்கு ஆயிரம் பாத்துக்க. என்ன பண்றது?
ஆமா ஆமா நிம்மி, அது மட்டும் உண்மைதான்.
ம், சரி ரைட்டு. அப்ப நாளைக்கு பிளானை முடிச்சிட வேண்டியதுதான். என்ன சொல்ற மாம்சே? அம்மா கிட்ட பேச வேண்டியது உன் பொறுப்பு.
ம், ஆமா ஆமா, கண்டிப்பா நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம். என்ன சொல்ற?
ஓகே மாம்சே, நாளைக்கு பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம். ஓகே.
சரி சரி, போய் படுங்க போங்க. அவன் லவ்வுக்கெல்லாம் நல்லா தான் பிளான் போயின்னு இருக்கு. நம்ம லவ்வுக்கு தான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. குதிரவாலே, நாளைக்கு எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் வெளியில போயே ஆகணும். குதிரவாலே வந்துரு தயவு செஞ்சு வீட்ல இருந்து.
ஏ அரவிந்த், அவளுங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துறியா?
அத்தை, இதை என்கிட்ட சொல்லணுமா நீங்க? கவலையே படாதீங்க, ரெண்டு பேரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவேன்.
அனன்யா அமைதியா தான் பாருப்பா, அவளை பத்தி கவலை இல்ல. இந்த பெருசு பெரிய வாண்டு இருக்கு பாரு, அதுதான் எங்கேயாவது போய் வாயை கொடுத்து வேணைய வாங்கிட்டு வந்துரும். அதனால கொஞ்சம் பாத்தியா?
ம், கரெக்டாக தான் அத்தை சொல்றீங்க. நிம்மி அப்படி பண்ணக்கூடிய ஆளு தான்.
என்னையா பண்றது, அப்படிதான் புரிஞ்சு வச்சு ஆகணும், வேற வழி இல்லையே.
ம், கரெக்டு தான் அத்தை. சரி அத்தை, அவங்க கொஞ்சம் கூப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு.
இந்த ஐரியா கூப்பிடுறேன். ஏடி பிள்ளைகளா, என்னடி இன்னும் இவ்வளவு நேரம் கிளம்பலையா? சீக்கிரம் வாங்க, மாமா கிளம்பி வந்து உட்காந்துட்டு இருக்கான். வரோம்மா, வந்துட்டே இருக்கோம், இருங்க, அதுக்குள்ள கத்தாதீங்க. ம், அம்மா நாங்க கிளம்பிட்டோம், ரெடி. மாம்சே கிளம்பலாமா?
அடடா, ஏன் அத்தை பொண்ணுங்களா இவளுங்க? ம், கிளம்பலாம் கிளம்பலாம். ஓகே ஓகே, வாங்க.
சரிப்பா, சரி பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
ம், சரிங்க அத்தை, கிளம்புறோம் அப்போ நாங்கள்.
சரிம்மா, நாங்களும் கிளம்புறோம்மா. சரிம்மா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. மாமனை எதுவும் தொல்லை பண்ணிடாதீங்க, சரியா? எம்மா அதெல்லாம் எந்த தொல்லையும் பண்ண மாட்டோம். ஐயோ, உன் அண்ணன் பையனை அப்படியே பொத்தி பொத்தி பாத்துக்கிறேன். ம், வாடி அனன்யா போலாம். <laughs> சரிம்மா போயிட்டு வரோம். ம், சரிங்கம்மா போயிட்டு வாங்க. ம், இவ்வளவு ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு என்னால மேய்க்க முடியலடா எப்பா சாமி.
ம், ஒரு வழியா என் ரவுடியை பார்க்க போறேன்.
வாசமல்லி பூவை சூட்ட சொல்லு போ போ.
இதயம் இணையும் நேரம் தனிமை வேண்டும் போ போ.
உந்தன் கண்கள் பார்த்தால் வெட்கம் கூடும் போ போ. கிளியே கிளியே போ போ.
நித்தம் பல நூறு முத்தம் கேட்க போ.
என்ன அனன்யா மேடம், ட்ரீமா?
<laughs> நிம்மி, நீ அடங்க மாட்ட.
பாருங்க மாமா, சும்மா எதனா சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருக்கா இவ. நானே அவங்க எப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பப்பா மேடம், நீங்க நடத்துங்க.
ஆ, ஜீப் சவுண்டு கேக்குது, வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
இனி ஒரு அம்மா கையிலே பிடிக்க முடியாது. ஏண்டி அக்கா எப்ப பாரு எதனா சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கேடி நீனு.
அதோ பார், வந்துட்டான் பார் நம்ம ஹீரோ. என்னம்மா அனன்யா, இப்போ சந்தோஷமா?
<laughs> ஆமா மாமா, இனிமே அனன்யாவை கையில பிடிக்க முடியாது பாத்துக்கோங்க.
ஏ ரவுடி!
ஐயோ மாம்சே, இங்க என்ன நடக்குது?
அது தெரியாம தான் நானும் முழிச்சிட்டு இருக்கேம்மா.
ரைட்டு, அவ வேற ஃபார்ம்ல இருக்கான்னு நினைக்கிறேன்.
<laughs> ஆனா இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணக்கூடாதுப்பா.
என்ன மாம்சே சொல்ற?
ஆமாம்மா, இப்படி ரெண்டு பேச்சுலர்ஸ் இங்க நிக்கிறோம், நம்மளை வச்சுட்டு இப்படி அநியாயம் பண்ணலாமா சொல்லு? என்னடா, என்ன, எதுக்கு இங்க நின்று கணிச்சிட்டு இருக்க? இல்ல, என்ன நடக்கிறது இங்க? அதை வேற நான் உனக்கு தனியா விளக்கணுமா? ஏண்டா கொஞ்சம் ம் ம் என்னடா ஊன்ற?
அட மரமண்ட மாம்சே, அப்படிக்கா போனே சொல்லாம சொல்றாரு. வா போலாம்.
அது என் மச்சின்ச்சி புரிஞ்சுக்கிட்டா. போயிடுடா. ரைட்டு, கிளப்புங்கடா கிளப்புங்க. வாமா நிம்மி, இதெல்லாம் நீ பார்த்தா நீ கெட்டு போயிடுவ. வா போலாம்.
ஐயோ மாம்சே, நீ சின்ன பையன், உனக்கெல்லாம் தெரியாது. வா வா போலாம்.
நேரம் தாம்மா. எனக்கும் ஒருத்தி இருக்காளே. சரி வா போவோம்.
தெக்கு மரதேகமடி எம்மா எம்மா.
மாமன் கண்ட பெண்ணுனக்கு மையெழுதும் கண்ணெதற்கு, என்னை வந்து கொல்லுதடி எம்மா எம்மா.
ஆசையது எவ்வளவு, அள்ளிக்கொடு அவ்வளவு, உன்னளவும் இன்னளவும் உன்னி உன்னி.